நமஸ்காரம். திருப்பாவை pasuram இருபத்தி ஏழு. இதில் மார்கழி மாதத்தில் பாவை நோன்பின் இறுதி பகுதியை அடைந்ததையும் கண்ணனின் அருளை பெற்றதையும் மகிழ்ச்சியாக ஆண்டாள் தனது திருப்பாவை பாடலின் இருபத்தி ஏழாவது பாசுரத்தில் விளக்கியுள்ளார். மார்கழியின் இருபத்தி ஆறு நாட்களும் கண்ணனிடம் எங்கள் மீது கருணை கொண்டு உன்னுடைய அருளை கொடு என கேட்டு பாடினார். கண்ணனின் அருளை தான் மட்டும் பெற்றால் போதாது என்று தனது தோழிகள், அக்கம் பக்கத்தினர், கண்ணன் வீட்டில் இருப்போர் என அனைவரும் அழைத்து கொண்டு சென்று பெற்றார். கண்ணனின் அருளை பெற்ற மகிழ்ச்சியில் பாவை நோம்பினை எவ்வாறு நிறைவு செய்ய போகிறார் என்பதை இருபத்தி ஏழாவது பாசுரத்தில் குறிப்பிட்டுள்ளார் ஆண்டாள். பாவை நோன்பு இருக்கும் சமயத்தில் எங்களை நாங்கள் அழகுபடுத்தி கொள்ள மாட்டோம், கண்களுக்கு மையிட்டு கொள்ள மாட்டோம், அழகான ஆடை உடுத்தி எங்களை அழகுபடுத்தி கொள்வதில் கவனம் செலுத்தாமல் உன்னை அடைவதையே நோக்கமாக கொண்டு தவம் போல் இருந்த விரதத்தை நாங்கள் இருக்கப் போகிறோம் என முந்தைய பாசுரங்களில் குறிப்பிட்ட ஆண்டாள் இப்போது விரதத்தை நிறைவு செய்வதால் தங்களை எப்படி அழகு செய்து கொள்ளப் போகிறோம், இன்னும் என்னவெல்லாம் செய்ய போகிறோம் என்பதை குறிப்பிட்டிருக்கிறார். மார்கழி மாதத்தின் இருபத்தி ஏழாம் நாளில் கூடாரவல்லி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. அதாவது இன்று. இந்த நாளில் பெருமாளுக்கு மிகவும் விருப்பமான அக்கார வடசல் நைவேத்தியமாக படைக்கப்படும். இதனையே தன்னுடைய இருபத்தி ஏழாம் நாள் பாடலில் குறிப்பிட்டுள்ளார். மார்கழி மாதம் நிறைவடைய போவதை முன்கூட்டியே அனைவருக்கும் எடுத்துரைப்பதாக இந்த பாடல் அமையப்பட்டிருக்கிறது. pasuram இருபத்தி ஏழு. கூடாரை வெல்லும்சீர்க் கோவிந்தா உன்றனை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சன்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடையும் உடுப்போம் அதன் பின்னே பாற்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். pasuram இருபத்தி ஏழு தமிழர்த்தம். எதிரிகளை வெற்றி கொள்ளும் சிறப்புமிக்க கோவிந்தனே, உன்னை நாங்கள் பாடி அருள் பெற வந்தோம். அருட்செல்வத்துடன் இவ்வுலக வாழ்விற்கான பொருள் செல்வமும் தருவாயாக. இது இருந்தால்தானே நாடு புகழ்கிறது. கையில் அணியும் சூடகம், தோளில் அணியும் பாகுவளையம், காதில் அணியும் தோடு, காலில் அணியும் பாடகம் ஆகிய அணிகலன்களை எங்களுக்கு கொடு. புத்தாடைகளை வழங்கு. பின்னர் விரதத்தை நிறைவு செய்யும் வகையில் கூட்டமாக உன்னுடன் அமர்ந்து கையில் நெய் வழிய பால் சோறு உண்போம். Pasuram twenty-seven, meaning in English. O Lord, you are the capable of winning even the hearts of your opponent with your grace. We are blessed with the world's most supreme reward of obtaining the drum singing your glorious. We will adorn ourselves with bangles and bracelets, shoulders ornaments, rings, stud and flower-like vertex earrings, anklets, and many more ornaments. Then we will wear the new clothes provided by you and eat with you the milk food prepared with lots of ghee, which while eating overflow from the hand to the elbow. This is our wish.
Thank you. Please subscribe our channel and support us.